மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீபாத நிலையத்தை அடிப்படையாக கொண்டு மகா சிவலிங்க ரதபவனியானது பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த சிவலிங்க ரதபவனியானது 4 நாட்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த சிவலிங்க ரத ஊர்தியை தொடர்ந்து தியான படங்களை ஏந்திய வாகனமும் பக்தர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த 23ஆம் தேதி பிரவுன்லோ ஸ்ரீ சுப்பிரமணிய தேவஸ்தான ஆலயத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ரதபவனியானது அன்றைய தினம் பிரவுன்லோ அம்மன் ஆலயம், 56 ராமர் கோவில், கங்கைவத்தை, கழனிவத்தை, வாழமலை மற்றும் அமில்டன் ஆகிய தோட்டங்களுக்கு முதலாம் நாளில் வலம் வந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளான 24ஆம் தேதி வாழமலையிலிருந்து புறப்பட்ட சிவலிங்க ரதபவனியானது ராஜமலை, புதுக்காடு, இங்கிலீஷ்வத்தை மற்றும் வலதலை ஆகிய தோட்டங்களுக்கு சென்றது. அதனைத் தொடர்ந்து மூன்றாம் நாளான 25ஆம் தேதி வலதலையிலிருந்து புறப்பட்ட ரதபவனியானது நல்லதண்ணி மேற்பிரிவு, முள்ளுகாம மேற்பிரிவு, முள்ளுகாமம் கீழ்பிரிவு மற்றும் மறை ஆகிய தோட்டங்களுக்கு சென்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து சிவராத்திரி நாளான 26ஆம் தேதி மறையிலிருந்து புறப்பட்ட சிவலிங்க ரதபவனியானது பொரஸ்தோட்டம், நல்லதண்ணி நகரம் மற்றும் லக்ஷவான தோட்டம் ஆகியவற்றிற்கு சென்று இரவு 10:30 மணியளவில் ஸ்ரீபாத ஆன்மீக கலைக்கூடத்தில் இனிதே நிறைவு பெற்றது. இந்த சிவலிங்க ரதபவனியில் 4000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூஜை வழிபாடுகளை மேற்கொண்டதோடு மட்டுமல்லாமல் ஆன்மீக உரை மற்றும் தியான பாடநெறிகளை பெற்றும் நன்மையடைந்தார்கள். இந்த இறை சேவைக்கு மஸ்கெலியா, மல்லியப்பு, ஸ்ரீபாதம் மற்றும் ஹட்டன் நிலையத்தை சேர்ந்த அங்கத்தவர்கள் ஒத்துழைப்பை கொடுத்தார்கள். அது மட்டுமல்லாமல் சிவராத்திரி தினத்தன்று ஸ்ரீபாத ஆன்மீக கலைக்கூடத்தில் 12 ஜோதிர்லிங்க தரிசனம் மற்றும் ஆன்மீக படவிளக்க கண்காட்சி மற்றும் ஆன்மீக காணொளிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் 400க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நன்மை அடைந்தார்கள். நன்றி.